அ உண்மையா பிரச்சனைக்காக வர்றவங்க ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ <tsk> டெஸ்ட் பண்றதுக்காக, இல்ல விளையாட்டா வந்து சில விஷயங்கள் பண்றதுக்காகலாம் வருவாங்க. ஸோ அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த இதோட அதோட இதோட வந்து பார்த்தீங்கன்னா, அந்த சீரியஸ்னஸ் புரியாம விளையாடுற சில பேர்லாம் இருக்காங்க.
ம்.
சரிங்களா? ஸோ அப்படி வரவங்க கிட்ட நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க இப்போ?
அதெல்லாம் நம்ம கேர் பண்ணிக்கவே கூடாது. நான் ஒன்று சொல்லட்டுங்களா? இதை இதை வந்து நம்ம விளையாடுறவங்க போகிறாங்களா, அதே வந்து வந்து அவங்க அவஸ்தையில் வரும்போது ஓடிடுவாங்க. புரியுதுங்களா? இப்போ என் சர்வீஸில் வந்து நான் பார்க்காததே கிடையாது. இதே இன்னைக்கு இன்னைக்கு அதே அப்படி சாதாரணமாக கேர்லெஸ்ஸாக இருக்கிறவங்கெல்லாம் கூட எனக்கு எங்கே நமக்கு தெரிஞ்சவங்க சர்க்கிள்லேயே நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சவங்கள திடீர்னு ஒரு நாள் ஓடிந்து ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும், வீட்டு வாசலில் நிற்பாங்க கை கட்டிக்கிட்டு. என்னன்னு சொல்லுவாங்க, என்ன நேரத்துக்குன்னு கேட்பேன். நான் வேறு ஏதோ தேவைப்படுமான்னு கேட்பேன். ஒரு காசு பணம் ஏதோ உதவி கேட்பாங்களான்னு வருவேன். இல்லைங்க, என் வீட்டில் என் சம்சாரம் இந்த மாதிரி பண்ணிட்டா, ஒரு ஒரு விஷயங்கள்லாம் நிறைய வரும். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, தனக்கு தான் வரும் வயிற்று வலி வரும்போது கண்டிப்பாக எல்லாருக்கும் அது தெரியும். புரியுதுங்களா? சூனிய ஏவல் இல்லை நூறு சதவீதம் சொல்கிறவனுக்கு கூட சரி, உங்களுடைய நம்பிக்கை, நான் ஒன்றும் வேணான்னு சொல்லலை. இப்போ கூட நம்ம யாரையுமே போய் உனக்கு ரோட்டில் போய் நம்மளாம் நின்றுக்கிட்டு நான் சூனியம் பண்ணுறோம், செய்வனை செய்கிறோம், பார்க்குறோம், போகிறோம், நம்ம யாரும் சொல்கிறது கிடையாது. சொன்னால் மக்கள் ஏற்றுக்கிற மனநிலையில் கிடையாது.
புரியுது.
அவங்களா பட்டு பாதிக்கப்பட்டு தான் நல்லா இருக்கிற குடும்பம் திடீர்னு எப்படி கெடுது?